الحمد لله رب العالمين. اللهم صل على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
آمين.
اللهم أجرنا من النار. رب ارحمهما كما ربياني صغيرا.
آمين.
اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى برحمتك يا أرحم الراحمين.
آمين.
اللهم إنا نعوذ بك من العجز والكسل برحمتك يا أرحم الراحمين. اللهم أجرنا من النار.
آمين.
اللهم أجرنا من النار.
آمين.
اللهم أجرنا من النار. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னித்து யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள் பாவத்தை மன்னித்து யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாமார்கள் பாவத்தை மன்னித்து யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் சகோதர சகோதரிகள் பாவத்தை மன்னித்து யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் கபூரை விசாலமாக ஆக்கி விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாமார்கள் கபூரை விசாலமாக ஆக்கி விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள் கபூரை விசாலமாக ஆக்கி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் கபூரை சொர்க்க பூஞ்சோலை ஆக்குவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், கபரிலே மூணு கேள்வி கேட்கப்படும் யா அல்லாஹ். அதுக்கு நாம் தவறாம பதில் சொல்ல பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்துரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், முன்கர் நக்கீரோட கேள்வியிலிருந்து எங்களை காப்பாத்தியா அல்லாஹ். யா அல்லாஹ், சேத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து எங்களை காப்பாத்தியா அல்லாஹ். யா அல்லாஹ், இறக்கும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி இறக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்துரியா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், திடீரென்று மரணத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், தொழுதுட்டு இருக்கும் போது இறக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்துரியா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்க செஞ்ச அனைத்து பாவங்களையும் மன்னித்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னையே அறியாம வாழ்ந்து கொண்டிருக்க எங்க சகோதர சகோதரிய பாவத்தையும் மன்னித்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை நாங்கள் என்ன புண்ணியம் செய்தோம் எங்கள் முஸ்லிமான ஆண் பெண்ணாக நீ பெருக்க செய்தாயா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் அனைத்து தவறுகளையும் நீ மன்னித்து புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள் வியாபாரத்தை நல்ல நல்ல சிறந்த இதாக ஆக்குவாக யா அல்லாஹ். நல்ல நல்ல எங்களுக்கு நல்ல ஒரு இல்மை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நல்ல இதயத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நல்ல ரஹ்மத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களை உடல் ஆஃபியத்தை கொடு யா அல்லாஹ். எங்கள் பெற்றோர்களுக்கு உடல் ஆஃபியத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நிறைய பேர் குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நிறைய பேர் கண் பார்வை இல்லாம இருக்கிறாங்க யா அல்லாஹ். அவங்களுக்கு கண் பார்வையை கொடுத்துரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நிறைய பேர் வாய் பேச முடியாம இருக்கிறாங்க யா அல்லாஹ். அவங்களுக்கு வாய் பேச கொடுத்துரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது யா அல்லாஹ். அதுல இருந்து எங்களை காப்பாத்து யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நிறைய பேர் உடல் ஆஃபியத் இல்லாமல் இருக்கிறாங்க யா அல்லாஹ். அவங்களுக்குலாம் உடல் ஆஃபியத்தை கொடுத்துறியா அல்லாஹ். யா அல்லாஹ், நிறைய பேர் யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுக்கு வீடு பரக்கத்தை கொடுத்துறியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் வீடு இருட்டான கபூர் மாதிரி ஆக்கி விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் கபூரை நல்ல விசாலமாக வெளிச்சமாக ஆக்கி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், 5 நேரம் தொழுகக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், 30 நோன்பு வைக்க பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் செய்த அனைத்து பாவங்களையும் எங்களுக்கு மன்னித்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்து கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பெற்றோருக்கு ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாதுக்கு நல்ல உடல் சுகத்தை கொடு யா அல்லாஹ்.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுக்கு நல்ல இல்மை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நல்ல இதயத்தை கொடு யா அல்லாஹ்.
ஆமீன்.
நல்ல உடல் ஆஃபியத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்க அனைவரையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்தமான சொர்க்கத்தை எங்களுக்கு தந்து புரிவாயா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் கேட்க மறந்த அனைத்து துவாக்களையும் நீ கபூலாக்குவாயாக யா அல்லாஹ். இந்த துவாவை நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுத்தால் நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் துவாவை அனைத்தும் கபூல் செஞ்சிரு யா அல்லாஹ். سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين.